ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் அனுஷா. இன்னும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறதுல சந்தோஷம். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மட்டக்களப்பில் உள்ள சிறப்பு பெற்ற ஆலயங்கள் என்ற வகையில் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மட்டக்களப்பு மயிலம்பாவளி என்ற இடத்தில் அமைந்துள்ள சிவன் ஆலயத்துக்கு வந்திருக்கோம். கடற்கரைக்கு அருகாமையில் இயற்கையோடு நிறைய பெற்ற ஒரு இடத்துல இந்த ஆலயம் அமைந்துள்ளது ஒரு சிறப்பம்சமாகும். இந்த சிவன் ஆலயத்தின் வளாகத்துக்குள்ள தொண்ணூறு சிவலிங்கங்கள் வந்து அமைய பெற்றிருக்கிறதாக வந்து குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த ஆலயத்துல ஒவ்வொரு வெள்ளி பூரண தினங்களிலையும் பூசை வழிபாடுகள் வந்து இடம்பெறுவது ஒரு முக்கியமான அம்சமாக வந்து காணப்படுகின்றது. குறிப்பாக பூரண தினங்களில் இங்கு சிறப்பான வழிபாடுகள் மேற்கொள்ளப்படுவதோடு மகேஸ்வர பூஜை எனப்படுகின்ற அன்னதான நிகழ்வும் வந்து இடம்பெறுவதாக வந்து குறிப்பிடப்பட்டது. இந்த ஆலயத்தின் முக்கியமான சிறப்புகளில் ஒன்றாக வந்து சொல்லப்படுவது இங்கே மேற்கொள்ளப்படும் அனைத்து பூஜைகளும் செந்தமிழாகமம் என்று அழைக்கப்படுகின்ற தூய தமிழிலேயே இடம்பெறுவது ஒரு முக்கியமான அம்சமாக வந்து இருக்கு. ஒவ்வொரு வெள்ளி பூரண தினங்களிலும் பெருமளவான பக்தர்கள் இவ்வாலயத்துக்கு வந்து தரிசனம் செய்து செல்வதை அறியக்கூடியதாக உள்ளது. மேலும் இவ்வாலயத்தில் எதிர்வரும் மகா சிவராத்திரி தினத்தை முன்னிட்டு வளாகத்தில் காணப்படும் லிங்கங்களுக்கு எண்ணெய் காப்பு சாற்றும் நிகழ்வு இடம்பெற உள்ளதோடு நான்கு சாமங்களுக்கு விசேட அபிஷேக ஆராதனை நிகழ்வுகளும் வேள்விகளும் இடம்பெற உள்ளதாக குறிப்பிடப்பட்டது. மேலும் சிவராத்திரியை முன்னிட்டு சமய சொற்பொழிவுகள், பல்கலைக்கழக மாணவர்களது கலை நிகழ்ச்சிகள் என்பனவும் நடைபெற உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
வானோரும் மானை முகத்தானே வாதலால் கூப்புவர் தம் கை வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது புக்கொண்டு முப்பார் தம்மே விரும்பி கல்யாண் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. விநாயகனே வெவ்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தாவோமனும் வளர்த்தாய் ஒரு குரு போற்றியோம் தாமன வந்த தற்பரா போற்றியோம் முக்கன் கடவுளே. எப்பரிசாயினும் ஏற்றி மின்னேற்றினால் அப்பரிசு ஈசன் அருள் பெறலாமே. பூம்பட்டு அவை ஒன்றும் விரிசடை நந்திக்கு காட்டவும் நானிலம் காலையும் மாலையும் பாட்டவி யாவன உள்ளம் குளிர்மிக்கும் பாட்டவி காட்டதும் பாலவியாமேனோம். அபிஷேக பிரியனே போற்றியோம் ஆலயமுன் இருப்பவனே போற்றியோம் மாணவம் அளிப்பவனே போற்றியோம் ஆரூரில் நிற்பவனே போற்றியோம் ஆதரிப்பவனே போற்றியோம் மின்னல் தீர்ப்பவனே போற்றியோம் இமயத்தில் இருப்பவனே போற்றியோம் அம்மையப்பன் வாகனனே போற்றி போற்றி. ஓம் வேட்டு அவை உண்ணும் விரிசபை நந்திக்கு காட்டவும் காலையும் மாலையும் பாட்டவி யாவன உள்ளம் பாட்டவி காட்டுதும் பாலவியாமே. நினைப்பினும் வந்து பவனே பவனே ஓம் நிறவாமல் புறவாமல் இணையார் பெற்றுருவாகி உருவாகி புறவாகி கைவாகி கோமாளை புணர்வோனே புவனேச குமரேசா புவனாகி புணர்வோனே கைகாத்த பெருமானே. ஓம் இன்புடைய முகம் ஒன்றே இன்புடைய முகம் ஒன்றே கொண்டொரு அவையல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே வள்ளி மணமுணர வந்த முகம் ஒன்றே.
நீலமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே, பொய்மையை சுருக்கி பொழுதினை பெருகி குழுத்தல தலையனே தனக்கு செம்மையாக சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மை.